வணக்கம், இது ஆன்மீக செய்தி. செங்குன்றத்தில் திருமுருகப் பெருவிழா. மாதவரம் தொகுதி செங்குன்றம் அண்ணா பேருந்து நிலையம் அருகே நாம் தமிழர் கட்சி செங்குன்றம் நகரம் மற்றும் தொகுதி வீரத்தமிழர் முன்னணி சார்பில் திருமுருகப் பெருவிழா மற்றும் தைப்பூச விழா நாம் தமிழர் கட்சியின் செங்குன்றம் நகர செயலாளர் ராவணன் இளையராஜா தலைமையில் நடைபெற்றது. வீரத்தமிழர் முன்னணி தொகுதி செயலாளர் சிவசங்கரன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் முப்பாட்டன் திருமுருகனுக்கு இனிப்பு மற்றும் பழங்களை படையலிட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் மண்டல செயலாளர் வழக்கறிஞர் இரா ஏழுமலை கலந்து கொண்டு தைப்பூசம் பெருவிழாவை துவக்கி வைத்து காலை, மதியம், மாலை என 3 வேளை பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அறுசுவை அன்னதானத்தை வழங்கினார். விழாவிற்கு தமிழ் பிரபு, கார்த்திக், ஹரி, பாரதி கன்னியப்பன், ஜெகதீசன், சந்தர், ஜெயபிரகாஷ், புலிவேந்தன், சூரியமூர்த்தி, முத்துராமன், நீலா சுரேஷ், கோவில்ராஜ், முத்துக்குமார், சகாபுதீன், விமல், அப்துல் வாஹித், ஜீவரத்தினம், தமிழ்ச்செல்வி, கண்ணகி, சித்ராதேவி, நீலாவதி, சண்முகசுந்தரம், சேர்மக்கனி உள்ளிட்ட நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து தைப்பூச பெருவிழாவை சிறப்பித்தனர்.